ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. நேத்து நைட் லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்ச பிரச்சனை மூணு மணி வரைக்கும் போயிட்டு இருக்கு மக்களே. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு டீ. அதாவது உங்களுக்கு நெய்ல, டீல, சாப்பாடுல இதுலதான் எதனா ஒரு பிரச்சனை வருது. சோ நேத்து நைட்டு வந்த பிரச்சனை டீனால வந்த பிரச்சனை. திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து டீ கேட்டாங்க. அதை வந்து என்னால கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எஃப்ஜே அவர்கள் சொல்லிட்டாரு. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா திவ்யா கணேஷும் சாண்ட்ராவும் போட்ட ரூல்ஸ் தான். அவங்க தான் கிச்சன் டீம், அவங்க ஒரு ரூல்ஸை போட்டிருக்காங்க. அதாவது காலையில வந்து ஒரு வாட்டி பால் தருவாங்க, அதே மாதிரி சாயந்தரம் ஒரு வாட்டி பால் தருவாங்க. இதுக்கு நடுவுல தலை வலிச்சாலும் எது வலிச்சாலும் நீங்க தண்ணியில வந்து டிகாஷனை போட்டு கொதிக்க வச்சு குடிச்சுக்கோங்க, இல்ல லெமன் டீயா குடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க தான் அந்த ரூல்ஸே போட்டது. ஓகேவா? ஆனா இப்ப இவங்களுக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து இப்போ வந்து பால் டீ கேட்டாங்க. அதை வந்து நம்ம எஃப்ஜே தர முடியாதுன்னு சொல்லிட்டாப்ல. உடனே நம்ம திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து நான் வந்து குடிப்பேன் பாக்குறியா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு மோடுக்கு போவ நம்ம எஃப்ஜே என்ன பண்ணிட்டாப்லனா எல்லா பாலையும் எடுத்துன்னு போயிட்டாப்ல. ஃப்ரிட்ஜ்ல இருந்து எல்லா பாலையும் எடுத்துன்னு போயிட்டு கிச்சன் டீம் கிட்ட குடுத்துட்டாப்ல. அதாவது நீங்க தான் வந்து பாத்துக்கணும் இதை. அதாவது இவங்க வந்து இப்ப பால் டீ தான் கேட்டாங்கன்னா கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவரு ஸ்ட்ரிக்டா ஒரு ரூல்ஸ் போட்டாப்ல. ஆனா அதுக்கு முன்னாடி தான் நம்ம கனி அவர்களும் ரம்யா ஜோவும் வந்து அந்த டீயை போட்டு குடிச்சிருப்பாங்க. அதுக்கு ரம்யா ஜோ வந்து நம்ம எஃப்ஜே கிட்ட போயிட்டு கேட்டிருப்பாங்க, எனக்கு தலைவலி, இது எனக்கு டீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எஃப்ஜே வந்து என்னால தர முடியாதுங்க, அதாவது ரூல்ஸ் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. பட் ஆனா அவங்க டீ போட்டு குடிச்சதுக்கான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த மத்தியானம் சாயந்தரம்லாம் அந்த பால் குடிக்காம வந்திருப்பாங்களே, அவங்களோட பங்குகளை போயிட்டு அவங்க கேட்டு வாங்கிட்டு வந்து கமருதீன், அதுக்கப்புறம் வினோத், சபரி இவங்களோட பங்குலாம் வாங்கிட்டு வந்து அவங்க டீயை போட்டு குடிச்சாங்க. ஓகேவா? பட் ஆனா இங்க நம்ம திவ்யா கணேஷ் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, எனக்கு தனியா வந்து டீ வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அப்படியே ஸ்டாண்டர்டா நின்னாங்க. அங்கதான் பிரச்சனை வெடிக்க ஆரம்பிச்சது. சோ இதனால நிறைய பிரச்சனைகள். நம்ம எஃப்ஜே நினைச்சிருந்தானா ஒரு கிளாஸ் கொடுத்துட்டு அந்த பிரச்சனையை முடிச்சிருக்கலாம். பட் ஆனா எஃப்ஜே என்ன யோசிச்சிட்டாருன்னா, இவங்க தான் வந்து அந்த ரூல்ஸை போட்டிருக்காங்க, அதுக்கப்புறமேட்டு நான் இவங்களுக்கு கொடுக்க போயிட்டு மத்தவங்களாம் வந்து கேட்க இது வந்து ஒரு பெரிய சண்டை ஆகும்னு சொல்லிட்டு அவரு நினைச்சாரா என்னன்றது தெரியல. பட் ஆனா எஃப்ஜே நினைச்சிருந்தா அந்த பிரச்சனையை ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருக்கலாம். பட் ஆனா இது ஒரு பெரிய சண்டையா வந்து இஸ்துட்டே போயிடுச்சு. இதுல வந்து நம்ம பேப்பருடைய பிரஜன் வந்து நிறைய வார்த்தைகளை விட்டாப்ல. அதாவது இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அவங்க உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இந்த பால் எத்தனை போய் எங்க ஊத்த போறான்னு தெரியல நாளைக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அதுக்கப்புறமேட்டு நம்ம எஃப்ஜேவோட ஃபேமிலியை பத்தி கேவலமா சொல்றாப்ல. அதாவது இந்த வீட்டுல இந்த பாவத்தெல்லாம் இவன் சம்பாரிச்சு எடுத்துன்னு போயிட்டு, அதாவது ஒருத்தர் வந்து கஷ்டத்துல இருக்காங்களா, அந்த டைம்ல ஒரு பால் கொடுக்காம வந்து ஒரு மாதிரி இது பண்ணிட்டாராம், கடுப்பேத்திட்டாராம். ஏங்க மெடிக்கல் ரூமுக்கு அவங்க போயிட்டு வந்துட்டாங்க. போயிட்டு வந்து ஒரு மாத்திரையை போட்டு பார்த்தா தலைவலி போக போகுது. டீ குச்சாதான் தலைவலி போகுமா என்ன? சரி, டீ குச்சா நிறைய பேர் தலைவலி போக நான் ஒத்துக்கிறேன். பட் ஆனா அது ஏன் இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்றீங்க? அதாவது இந்த பாவத்தெல்லாம் சேர்த்து வச்சு இந்த இதுவெல்லாம் வந்து அவங்க ஃபேமிலிக்கு, அதாவது ஃபேமிலி மட்டும் சொல்ல, குறிப்பா மென்ஷன் பண்ணி சொல்றாப்ல, அவங்க அப்பா அம்மா அவன் தம்பி தங்கச்சி எல்லாருக்கும் வந்து இந்த பாவம்லாம் போய் சேரும் வெளியே அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. யோ இங்க எங்கேயா அந்த மாதிரி வந்தது? அதாவது உனக்கும் இங்க எஃப்ஜேக்கும் வந்து ஒரு காம்படிஷன் போயிட்டு இருக்கு. ஓகேவா? நீங்க உள்ள நடக்கிறத உள்ள வச்சு பேசணும், வெளி உலகத்தோட எது கம்பேர் பண்ற? இங்க என்ன நீங்க என்ன கொலகுத்தமா பண்ணிட்டு பெரிய பாவத்தை பண்ண போறீங்க? ஒண்ணும் கிடையாது. அது எதுக்கு வெளி உலகத்துல வந்து நீ பண்ற பாவத்துலாம் வெளியே உனக்கு பலன் கிடைக்கும், உங்க அம்மா அப்பாவுக்கு போய் சேரும், இந்த கர்மாலாம் உங்களை சும்மா விடாதுன்ற மாதிரி பேசுற. எனக்கு புரியலையே, இந்த மாதிரி அவங்கள வளர்த்திருக்காங்க, எனக்கு புரியல. இவர் நான் நல்லா வளர்ந்திருக்கேன் நல்லா வளர்ந்திருக்கேன்றாருல, வெளியே இவர் லிட்டரலா சாபம் விடுறாப்ல, உங்க ஃபேமிலி எல்லாம் இப்படி ஆயிடும் அப்படின்ற மாதிரி. அந்த மனுஷனால என்ன சொல்றதுனே தெரியல. அவர் வந்து அவர் உண்மையிலேயே வந்து அவர் பெரிய டான்னு நினைச்சிட்டு இருக்காரு போல. ஆனா அவர் ஒண்ணுமே கிடையாதுன்றது அவருக்கு புரிய மாட்டேங்குது. அவருக்கு தெரியும் வீக்கெண்ட்ல நான் அட்ரஸ் பண்றேன், வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த கப்புள்ஸ் ரெண்டு பேரும் இருக்காங்களா, சாண்ட்ராவும் பிரஜனும், அங்க ஒரு மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி கிட்ட நான் சொல்றேன், விஜய் சேதுபதி மரியாதை இல்ல. அதாவது விஜய் சேதுபதி அவரோட ஃப்ரெண்டாவே இருக்கட்டுமே, இங்க வந்து சார் போட்டு பேசுங்க, இல்ல வேற எதனா ஒண்ணு சொல்லி பேசணும். இதுவே இந்த இடத்துல ஆண்டவர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சம்பவமே வேற மாதிரி பண்ணிருப்பாப்ல. ஆண்டவரை நீங்க என்ன சொல்லிருப்பீங்க? கமல் இருந்திருக்கான், கமல் இந்த மாதிரி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? என்ன? கமல் சார் தானே சொல்லுவீங்க. இந்த இடத்துல வந்து இந்த ஷோக்குன்னு ஒரு இது இருக்கு, அதை வந்து ஃபாலோ பண்ணனா கேட்க மாட்டாங்க. நம்ம பிரஜனும் கேட்க மாட்டாப்புல. சாண்ட்ரா வந்து உடனே பிக் பாஸ் இதெல்லாம் நீங்க கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கண்ணை திறந்து வச்சிருக்கீங்களே அதை மூடிக்கோங்க அடுத்த சீசன்ல இருந்து அப்படின்னுவாங்க. என்னங்க இது ஒரு ஆக்டிங் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். லிட்டரலா வந்து சாண்ட்ராக்கும் திவ்யா கணேஷ்க்கும் இந்த வீட்டுல வேலை செய்ய பிடிக்கலங்க, ஓகேவா? அதாவது விக்கல் விக்ரம் வந்து கேப்டனா போட்டு அந்த வேலையை வாங்கினாங்களா, அது இன்னும் சுத்தமா பிடிக்கல. விக்கல் விக்ரம தூங்க விடாம பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு அந்த வேலையை பார்த்துனே இருக்காங்க. நைட்டு ஃபுல்லா மத்தியானம் ஆரம்பிச்சாங்க, நைட் வரைக்கும் போயினே இருக்கு. பெருக்கு பெருக்குன்னு பெருகுறாங்க. இதுல நடுவுல வந்து ஃபன்னும் இருந்தது. அதாவது நம்ம திவ்யா கணேஷ் வந்து தொடப்பத்தாடி பத்தினே வந்து உருண்டுனே பெரு பெருகுறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருந்தது. பட் ஆனா வந்து பிக் பாஸுக்கு ஏன் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? பிக் பாஸ் தானே உங்களை வந்து அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு நீங்க ஜெயிலுக்கு போகணும்னு சொன்னது. நீங்க விக்கல் விக்ரம பழி வாங்குற மாதிரி தெரியல, பிக் பாஸ் பேச்சை கேட்காத மாதிரி எனக்கு தோணுது. ஒரு கட்ட வரைக்கும் நீங்க விக்கல் விக்ரம காண்டாத்தும் போது பாக்கிறதுக்கு ஓகே, பட் ஆனா அதுக்கு மேல போச்சுன்னா பிக் பாஸ் வந்து நீங்க அவமரியாதை செய்யற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பிக் பாஸ் வந்து உங்களுக்கு படிச்சு படிச்சு சொன்னாப்ல. இதுவே மத்த சீசன்லாம் வச்சுக்கோங்களேன், பிக் பாஸ் ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா டான் செய்வாங்க. எனக்கு இந்த மாதிரி வேலை கொடுத்துருக்காரு, நான் பண்ண தப்புக்கு நான் போயிட்டு வேலை செஞ்சுட்டு மத்தியானம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இல்ல சாயந்தரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் போய் ஜெயிலுக்கு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க, ஓகேவா? ஆனா இவங்க மூணு மணி வரைக்கும் ஜெயிலுக்கு போகாம உட்காந்துருக்காங்க. இதுல திவ்யா கணேஷ் வந்து நம்ம எஃப்ஜே சொன்ன மேட்டர்னால வந்து அஃபண்ட் ஆயிட்டு உள்ள போயிட்டு உட்காந்து அழுகுறாங்களாம். ஒரு மாதிரி பர்ஸ்ட் அவுட் ஆயிட்டு உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க பாத்ரூம்ல போயிட்டு. அந்த டைம்ல வந்து பிக் பாஸ் இன்னொரு விஷயத்த கொளுத்தி போடுறாப்ல. அதாவது விக்கல் விக்ரமும் எஃப்ஜேவும் வந்து நம்ம திவ்யா கணேஷையும் சாண்ட்ராவையும் தூக்கிட்டு போய் ஜெயில போட்டு பூட்டுங்க அப்படின்ற மாதிரி அங்கிருந்து ஒரு நோட்டீஸ் வருது. இது பிக் பாஸ் கொளுத்தி போற வேலை தானே, இங்க இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல அந்த பேப்பர் வந்தா விக்கல் விக்ரமோ எஃப்ஜே என்ன பண்ணுவாங்க, விக்கல் விக்ரம் போய் கேக்குறான். உடனே சாண்ட்ரா கூட்டுன்னு போயிட்டு வாங்க இந்த பாத்ரூம்ல உட்காந்து பாருங்க, உள்ள போயிட்டு அந்த பொண்ணை கழுத்தை புடிச்சி இழுத்துட்டு வந்து போய் ஜெயில போடுங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து திவ்யா கணேஷை கூட்டு போய் ஜெயில போட சொல்றாங்க. எப்படி கழுத்தை புடிச்சி இழுத்துன்னு மூலமா? நீ கேஸ் வாங்கி கொடுக்குறது பாத்துட்டல, நீ உண்மையாலே வந்து இந்த மாதிரி பிக் பாஸ் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்குற அப்படின்னா நீ வந்து அந்த பொண்ணை காம்ப்ரமைஸ் பண்ணி கூட்டுன்னு போயிட்டு ஜெயிலுக்கு போகணும். காலையில இருந்து நம்ம இவ்வளவு விஷயம் பண்ணிட்டோமா, சரி வாமா ஜெயிலுக்கு போலான்னு சொல்லி கூட்டுன்னு போயிடணும். அதை விட்டு அவனை போய் கழுத்தை புடிச்சி இழுத்துன்னு போன்னு சொல்ற. அது மட்டும் இல்லாம அவனை பாடி ஷேமிங் பண்றீங்க. நம்ம பிரஜன் அவர்கள்லாம் உருண்டை உருண்டன்னு ஒரு பாட்டு வேற பாடிட்டு இருந்தா, இது பேர்ல அது பாடி ஷேமிங் தானே. ஆனா லிட்டரலா வந்து நம்ம சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து விக்கல் விக்ரம் மேல சம வன்மங்கள் இருக்கு. ஆனா அவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, விக்கல் விக்ரம் மேலையும் எஃப்ஜே மேலையும் காட்டுற வன்மத்தை விட கனி அவர்கள் மேல எக்ஸ்ட்ரா காட்டுறாங்க. கனிக்கு அந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்ல. கனி உடனே வந்து அந்த பால் பாக்கெட் எடுத்து எஃப்ஜே வெளியே வச்சால அதை பேர் அந்த ராஜா மாதா கால்ல எடுத்துன்னு அந்த பால் பாக்கெட்டை வச்சு குடுக்கலாமா வேணாமான்னு கேட்பான் அப்படின்ற மாதிரி பேசுறீங்க. ஆனா அப்படியே இங்க இருந்து கட் பண்ணி அங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கனி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் தலைவலி இதுன்றாங்களா, பால் தானே கொடுக்க வேண்டியது அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க, ஓகேவா? உங்களுக்கு இதுல இருந்தே புரியல, என்னதான் கனி வந்து ஒரு அன்பு கேங்க வச்சு கேம் ஆடினாலும் அவங்க எதனா ஒரு வகையில வந்து பாவமாவது பாக்குறாங்க, ஓகேவா? இந்த இடத்துல பாவம் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, வன்மங்கள் கொட்டுது, அப்படியே தாரத்தாரியா கொட்டுது வன்மங்கள். அது மாதிரி நம்ம விக்கல் விக்ரம செம்மையா காண்டேத்தி விட்டது நம்ம சாண்ட்ரா அவர்கள். ஒரு மாதிரி அவனை வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க, கேவலமா ப்ரொஜெக்ட் பண்றாங்க. அது வந்து பாக்கிறதுக்கு நல்லா இல்ல. அந்த பாடி லாங்குவேஜ்ல என்னங்க பாடி லாங்குவேஜ் தூக்கி போட்டு வச்சிட்டு இருக்காங்க வெளியே சோசியல் மீடியால, அதை பார்க்க முடிஞ்சுது. சோ இந்த மாதிரி நைட்ல நிறைய கியாஸ் போயிட்டே இருந்தது. இதுக்கு காரணம் முக்கியமா யாருன்னு பாத்தீங்கன்னா திவ்யா கணேஷ் நம்ம சாண்ட்ரா அவர்களும் தான். ஓகேவா? திவ்யா கணேஷ் நினைச்சிருந்தாங்களா அந்த பிரச்சனையை முடிச்சிடலாம், எஃப்ஜே நினைச்சிருந்தாலும் அந்த பிரச்சனையை முடிச்சிடலாம், இவ்வளவு பெருசா வளர விட்டுருக்க தேவையில்ல, அந்த ஒரு டீ தானே கொடுத்துட்டு போயிடலாமேன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா இவங்க மட்டும் தான் பர்ஃபெக்ட், இவங்க தான் வந்து குட் கப்புள்ஸ், இவங்க இவங்க மட்டும் தான் நல்லவங்க, மத்தவங்க எல்லாம் கெட்டவங்கன்ற மாதிரி இந்த வீட்டுல ப்ரொஜெக்ஷனா மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுட்டு அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.